ஹரிஷ் குட்டியை பாரு, சிரிச்சிருங்க, சிரிச்சிட்டே வராம பாருங்கங்க. நம்மள காலையிலே எழுந்துச்சி குளிச்சு பட்டையெல்லாம் போட்டு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறோம் இன்னைக்கு. இன்னைக்கு காலை டிஃபன் வந்து சேமியா, அங்கே சேமியா உப்புமா செஞ்சாச்சு. தண்ணி வேணுமா மக்கா? இந்த சைடு நின்று எடுத்தால் நல்லா கிளார் அடிக்குது. இங்கே வா, இங்கே வா, தண்ணி தரணும், தண்ணி தரேன். இன்றைக்கி அப்பாவுக்கு வந்து நினைவு நாளுங்க, அதனால் கிளம்புறோம். காலைல சாப்பாடு வேலையை மட்டும் முடிச்சு வச்சுட்டு அந்த அதில் கிளம்புறேன். ட்ரெஸ் அவ்வளோ நினச்சிருவே, தண்ணி தரதில் இல்லை. இந்த இந்த கையில் வாங்கி குடி. ஹரிஷ் குட்டி மெதுவா மெதுவா. காலையிலே சீக்கிரம் கிளம்புன்னு நினச்சிங்க, இவ்வளோ நேரம் ஆயாச்சு. ஹரிக்குட்டி கிளம்பிடாங்க, நாங்கள் கிளம்பணும். சிந்தாமல் குடி தங்கம்மா. ஆ ம் போங்க, மெதுவாக போங்க. சாப்பாடு வேண்டாமா? அவன் எஞ்சின்னு வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு எங்கள் மக்களும் சாப்பாடு வேண்டாமா? அவன் ஆச்சி வீட்டுக்கு போகணும்னு சொன்னோடனே குஷியில் இருக்காங்க. ஆச்சி வீட்டுக்கு போகிற மாதிரி காலைல எழுந்துச்சி பயங்கர குஷியில் இருக்கார். அப்படிதானம்மா? ஆமான்னு சொல்லு. ஆ ஆச்சி வீட்டுக்கு போகணுமா? ஆச்சி வீட்டுக்கு போகணுமா? ஆச்சி வீட்டுக்கு போகணுமா? ஆமாவா இல்லையா? அப்போதே இருந்தால் ஆச்சி வீட்டுக்கு போவோம், ஆச்சி வீட்டுக்கு போகணும் கிளம்பிட்டு நிற்காருங்க. இங்கே இருக்கு குஷியை பாருங்க என் பிள்ளைக்கு. போன தங்கம் போன. பாய் சொல்லு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. குட் மார்னிங் சொல்லு. அது மறந்தாச்சு. Good morning.